ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி எண்பத்தி ஏழில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எண்பத்தி ஐந்து சேர்ந்து மடாத்துடர் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேர்ந்த மராத்துடர் தானவர் சேனையைத் தெண்டிரைக் கண் சேர்ந்த மராத்துடன் கொன்ற செவ்வேல திருமுடி மேல் சேர்ந்த மராத்துடரச் சூடி மைந்த திளைத்திளைத்தேன் சேர்ந்த மராத்துடர் இன்னாரி என்னுமிச்சேறு புக்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எண்பத்தி ஐந்தில் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்குரை. பதிவுரை. சேர்ந்த கந்தக் கடவுளே மராத்துடர் கடம்ப மாலையை அணிந்து தானவர் சேனை அசுரர்களின் கூட்டத்தை தென்திரை தெளிந்த அலைகளை உடைய சமுத்திரத்தில் கண் சேர்த்து கண்கள் கோபத்தால் சிவந்து ஆ அந்த மராத்துடன் மாமரமாய் நின்ற சூரனுடன் கொன்ற செவ்வேலா போரிட்டு கொன்ற அழகிய வேலாயுதத்தை உடையவனே திருமுடி மேல் அழகிய ஜடையின் மேல் சே இந்து இளம்பிறை அம் கஜாஜலம் கங்காஜலம் அரா சர்ப்பங்கள் து தர இவை எல்லாம் நடனமாடும்போது துள்ளி குதிக்கும்படி சூடி மைந்த சூடியிருக்கும் பரமசிவனின் குமரரே தமராத்துடர் சுற்றமாக பற்றி கொள்ளும் இல் மனை வாழ்க்கையில் நாரி பெண்டி என்னும் என்று சொல்லப்படுகின்ற இச்சேறு புக்கே இந்த பிரபஞ்ச சேற்றில் திளைத்து இளைத்து மெலிந்து வருந்துகிறேன். சே என்னை காத்தருள்வாகிய. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
சமுத்திரத்தில் மாமரமாய் நின்ற சூரனையும் அரக்கர் சேனையும் வென்ற கடம்ப மாலை அணிந்த வீரனை, சென்னியின் கண் சந்திரனையும் பாம்பையும் கங்கா ஜலத்தையும் அணிந்திருக்கும் சிவபெருமானின் குமாரனை, இல்லச்சேற்றில் விழுந்து வழி தடவி தெரியாமல் வருந்துகின்ற என்னை நீதான் காப்பாற்றி அருள வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியான எண்பத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதருக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.